Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
காமெடியனாக வந்து கதாநாயகனாக உயர்ந்த நடிகர் சூரி தன் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். சூரியை பார்த்த ரசிகர்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோடய பிறந்த நாள். எனக்கு பிறந்த நாள்ன்றத விட என்னோடய எனக்கு என் தம்பிக்கும் பிறந்த நாள். நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ஆமாம், நாங்கள் ரெட்டை குழந்தைங்க. அதனால் ராமன் லக்ஷ்மணன், ராமன் என்ற சூர்யா மாதிரி இருக்குது. அவர் ஒரு ஃபிஷர்மேன் பேக்ட்ராப்பில் உள்ள ஒரு படம். ஆமாம், ஒரு கஞ்ச கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்கும். ஸ்போர்ட் ரேசிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறதுல. ஆமாம், ஜல்லிக்கட்டு எப்படி நிற்கும், மக்கள் மத்தியில் எப்படி நிற்குது, அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு ஒரு வீர விளையாட்டு தான் அந்த மண்டாடிங்கிற படம். படம் வர்றப்ப இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். அதே இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்குது.
இப்போ இந்த வரும் படங்கள்ல காமெடி ஆக்டர் வந்து குறைஞ்சிட்டே வராங்க. நீங்க காமெடி ஆக்டரா உள்ள வந்துருக்கீங்க, இதை அப்படி எப்படி பாக்குறீங்க வர படங்கள்ல?
இல்லை இல்லை, இப்போ நல்லா தான் காமெடி போயிட்டுருக்கு, எந்த குறையும் இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்குது. அதனால் வரட்டும், அடுத்தடுத்து எல்லாருமே வரட்டும். எல்லாத்துக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. எனக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, நீங்கள் நல்ல இடத்துல வச்சுருந்தீங்க. இப்போ அடுத்து ஒரு நான் ஒரு கதை நாயகன் எனக்கு மக்கள் மத்தியில் அவங்களோட ஆதரவோடு நிற்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க.
விஜய் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என கிண்டலாக சொல்லி விமர்சித்தது குறித்து நிருபர்கள் கேட்டபோது பதில் சொல்ல விரும்பவில்லை என்றார். ஆனாலும் எல்லாரும் எல்லாரையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம் என சொன்னார்.
விஜய் மாநாட்டுல வந்து சிஎம் அங்கிள் பத்தி பேசியிருக்காரு, எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்லைண்ணே, அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பலை. பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லாரும் எல்லாத்துக்கும் வேணும். அதோட எல்லாரும் எல்லாத்தையும் மதிக்கணும் கண்டிப்பாக. அது அது ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக. அதில் வேறு ஒன்றும் கருத்து இல்லை.
விஜய் இப்ப திரையுலகத்துல இருந்து வெளியே போயிட்டதா சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க திரையுலகத்துல இருக்கீங்க, அதை பத்தி உங்களோட எண்ணங்கள்?
இல்லைங்க, இன்னைக்கு அவர் ஒதுங்கி அரசியலுக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக இதுதான் போயிருக்காரு. அடுத்தவர் வரலாம்.
ம்.
நான் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்கார். எனக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கும் என்னை பிடிக்கும், விஜயண்ணனுக்கும். அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா? கண்டிப்பாக.